கைஸ், நம்ம செத்ததுக்கு அப்புறம் நம்ம ஆன்மாக்கு என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியுமா? அந்த செகண்ட்ல தான் நம்ம ஒட்டுமொத்த வாழ்க்கையவே நம்ம பார்க்குறோம். உண்மையாகவே இது சூப்பராக இருக்கும். நான் முழுசாக சொல்கிறேன், கவனமாக கேளுங்க. நம்ம செத்த உடனே நம்ம ஆன்மா நம்ம உடம்புல இருந்து மெதுவாக பிரியும். அந்த செகண்டில் அந்த ஆன்மா ரொம்ப கன்ஃபியூஸ்டாக இருக்கும். அதுக்கப்புறமா தான் அந்த ஆன்மா நம்ம உடம்புல நம்ம இல்லை, நம்ம வாழ்க்கையே முடிஞ்சிச்சு அப்படிங்கிறத உணரும். இதுக்கப்புறமா தான் லைஃப் ரிவ்யூ நடக்க ஆரம்பிக்கும். நம்ம வாழ்க்கையில் நம்ம பண்ண ஒவ்வொரு விஷயங்களும், நம்ம புதுசாக பேசி பழகுன மனிதர்கள், நம்ம மற்றவங்களுக்கு உதவி செஞ்ச விஷயங்கள், இது எல்லாமே சினிமா தேட்டரில் ஓடுற மாதிரி அந்த ஆன்மா கண்ணு முன்னாடி ஓடும். இதில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னென்னா, அந்த டைமில் நீங்கள் பண்ண சின்ன தப்பாக இருந்தாலும் அதை நீங்கள் மறைக்க நினச்சாலும் கூட அது உங்களால் முடியாது. நீங்கள் யாரையாச்சும் காயப்படுத்தியிருந்தீங்கன்னா அந்த மனுஷன் அனுபவித்த அதே வேதனையை அந்த டைமில் அந்த ஆன்மா உணரும். இது எல்லாமே அந்த ஆன்மாக்கு ஒரு நிமிஷத்துக்குள்ளேயே நடக்கும். சில செகண்டில் தான் அந்த ஆன்மாக்கு தான் செஞ்ச தப்புகள் எல்லாம் புரிய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா தான் அந்த ஆன்மா, நான் ஏன் இதை செஞ்சேன், நான் இன்னும் நல்லவனாக வாழ்ந்திருக்கணும் அப்படின்னு ரியலைஸ் பண்ணும். இந்த லைஃப் ரிவ்யூ எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் அந்த ஆன்மா யமலோகத்துக்கு போகிறதா இல்லை பூலோகத்திலே இருக்கிறதா அப்படிங்கிறது தீர்மானிக்கப்படும். ஏன் சில ஆன்மாக்கள் எல்லாம் இந்த லைஃப் ரிவ்யூ முடிஞ்சதுக்கு அப்புறமும் கூட பூமியிலே தங்குது? இதை பற்றின ஃபுல் வீடியோ நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் இன்னும் அதை பார்க்கலனா இதோ இங்கே இருக்கும் அந்த வீடியோ, மறக்காம போய் பாருங்க. மறந்துடாம ஓம் நமச்சிவாயன்னு கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க.